வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பலத்த பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்ட வாக்குப் பெட்டிகள், உள்ளூராட்சி தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பம். அதிகாலை வேளை கல்கிசையில் துப்பாக்கிச் சூடு, 19 வயது இளைஞன் பலி. 15 வருடங்களாக புலனாய்வு பிரிவிடம் இருந்த புலிகளின் தங்கம் விசாரணை தொடர்பில் அவதானம். நாளுக்கு நாள் வலுக்கும் மோதல், இந்தியாவிற்கு அணு ஆயுத மிரட்டல் விடுத்த பாகிஸ்தான் தூதுவர்.
உள்நாட்டு செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். நாடு முழுவதும் நாளை நடைபெறவுள்ள 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலைய பொறுப்பதிகாரிகளிடம் கையளிக்கும் செயற்பாடுகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையங்களை தயார்படுத்தும் பணிகள் இன்று காலை முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நாளை காலை 7 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 4 மணி வரை நாடளாவிய ரீதியாக 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற உள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்காக நடைபெறும் தேர்தலில் 1,71,56,338 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் கட்டாயமாக வருகை தர வேண்டும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். அத்தோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்றும் நாளையும் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.
මේ මැතිවරණයේදී එක් එක් පළාත් පාලන ආයතනය සඳහා වෙන් වෙන් වශයෙන් ඡන්ද පත්‍රිකා මුද්‍රණය කරලා තියෙන්නේ. ඒ ඒ ඡන්ද පත්‍රිකාවල එක් එක් පිළිගත් දේශපාලන පක්ෂය හා ස්වාධීන කණ්ඩායමේ නම් ඇතුළත් කරලා තියෙනවා. ඒ වගේම ඒ නම් ඉදිරියෙන් සලකුණ සටහන් කොට තිබෙනවා. ඒ දේශපාලන පක්ෂයට හෝ ස්වාධීන කණ්ඩායමට වෙන් කරලා තියෙන ඒ සලකුණ ඉදිරියේ තිබෙන හිස් කොටුවේ ඔබේ කතිර සලකුණ ලකුණු කිරීම තමයි කළ යුත්තේ.
இதேவேளை தேசிய அடையாள அட்டை, வாகன அனுமதி பத்திரம் மற்றும் செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு ஆகியவற்றை எடுத்து வர வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அறிவுறுத்தியுள்ளார். வாக்களிப்புக்கான தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்தமைக்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும், சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்றுக்கட்டம் இருக்கும். அதில் புள்ளடி இட வேண்டும். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம். புள்ளடி இடப்படாத எந்த ஒரு வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்தார்.
මේ මා ඔබට පෙන්වන්නේ ඡන්ද පත්‍රිකාවක ආදර්ශයක්. මේ පැත්තේ සඳහන් වෙන්නේ පිළිගත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වල නම්, ඊළඟට තියෙන්නේ සලකුණු. මේ අයිනේ තියෙන හිස් කොටුවේ ඔබට ඔබේ ඡන්දය ප්‍රකාශ කරන්නට පුළුවන්. මෙන්න මේ ආකාරයෙන් තනි එක කතිරයකින් තමයි ඡන්දය ප්‍රකාශ කළ යුත්තේ. මේ ඡන්ද පත්‍රිකාවේ වෙනත් කිසිදු දෙයක් ලිවීම, ඒ වගේම ඇඳීම, නමක් ලිවීම, කුරුටු ගෑම වෙන කිසිදු ආකාරයේ සටහනක් තැබීම මේ ඡන්ද පත්‍රිකාව ප්‍රතික්ෂේප කිරීමට හේතු වෙනවා. එකම එක කතිරයක් පමණක් ඔබ කැමති දේශපාලන පක්ෂය හෝ ස්වාධීන කණ්ඩායමේ සලකුණට ඉදිරියෙන් තියෙන හිස් කොටුවේ තබන්න.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 65,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைக்காக சுமார் 3000 அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பஃப்ரல் அமைப்பின் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார்.
கல்கிசை கடற்கரை வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 19 வயதுடைய இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் குறித்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் தெஹிவளை ஓபன் பிளேஸ் பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை மீட்டியாகுடை தம்பகிட்டிய பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு அருகில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபர் இரட்டை கொலை ஒன்றுடன் தொடர்புடையவர் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதன்படி அவர் கடந்த 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்டியாகுடை மானம்பிட்ட தம்பகிட்டிய பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு அருகில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த குழு ஒன்றினால் நேற்று முன்தினம் இரவு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த குறித்த இருவரும் பலப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மீட்டியாகொடை பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடையவரே சம்பவத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 40 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதுடன் இதன்போது 28 பேர் உயிரிழந்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
இறுதி யுத்தம் நிலவிய காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினர் வசமிருந்து இராணுவத்தினால் கைப்பற்றப்பட்டதாக கூறப்படும் பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்ட விடயம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விடயம் தொடர்பில் சிறப்பு விசாரணைகள் நீதவான் நீதிமன்றின் உத்தரவுக்கு அமைய முன்னெடுப்பது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த தங்கம் மற்றும் வெள்ளி தொடர்பில் மதிப்பீட்டு அறிக்கைகளை பெற்றுக்கொள்ள நீதிமன்ற அனுமதி கட்டம் கட்டமாக பெறப்படவுள்ளதாக அறிய முடிகின்றது. பத்தரமுல்லை இராணுவ தலைமையகத்தில் வைத்து கடந்த 2ஆம் திகதி இந்த தங்கம் வெள்ளியை கையளிக்கும் நிகழ்வு எனும் பெயரில் நிகழ்வொன்று இடம்பெற்றிருந்தது. இதன்போது பதில் பொலிஸ்மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி என்பனவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக மதிப்பிடப்பட்டதன் பின்னர் அவற்றை இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக இதன்போது அறிவிக்கப்பட்டது. இதேவேளை அடையாளப்படுத்தப்பட்டு உறுதிப்படுத்தப்படும் பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக இலங்கை இராணுவம் தெரிவித்திருந்தது. புலிகளின் தங்கம் இராணுவத்தினரிடம் இருப்பதாக ஜனாதிபதிக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் பதில் பொலிஸ்மா அதிபர் சட்டமா அதிபர் உள்ளிட்ட தரப்பினருக்கும் அந்த தகவல் பரிமாற்றப்பட்டு கலந்துரையாடப்பட்டுள்ளது. அதன் பிரகாரமே 15 வருடங்களின் பின்னர் புலிகளின் பொறுப்பில் இருந்து இறுதிக்கட்ட யுத்தத்தின் பின்னர் மீட்கப்பட்டதாக கூறப்படும் தங்கம், வெள்ளி பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இது குறித்து கொழும்பு பிரதான நீதிவானுக்கு அறிக்கை அளித்து ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையூடாக கட்டம் கட்டமாக மதிப்பீட்டு அறிக்கை பெற நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இராணுவ மற்றும் போலீஸ் தரப்பின் உள்ளக தகவல் படி இவ்வாறு 15 வருடங்களின் பின்னர் இராணுவ புலனாய்வு பிரிவின் பொறுப்பில் இருந்து போலீசாரிடம் கையளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள தங்கத்தின் நிறை சுமார் 80 முதல் 90 கிலோ வரை உடையது என கூறப்படுகின்றது. எனினும் இறுதி யுத்தத்தின் போது புலிகளின் பொறுப்பில் இருந்து மீட்கப்பட்ட தங்கத்தின் நிறை இதனை விட பல மடங்கு அதிகம் என கூறப்படுகின்றது. அதன்படி சட்டத்துக்கு முரணாக கடந்த 15 வருடங்களாக இராணுவ புலனாய்வு பிரிவு இந்த தங்கத் தொகையை உடன் வைத்திருந்தமை தொடர்பில் பூரண விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்படல் வேண்டும் எனவும் அதன் ஊடாக கைப்பற்றப்பட்ட தங்கம் வெள்ளியின் உண்மை பெறுமதி மற்றும் தொகையை வெளிப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றில் இருந்து வீழ்ந்து உயிரை மாய்த்து கொண்ட மாணவியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள பிரபல தமிழ் பாடசாலையொன்றில் தரம் 11 கல்வி கற்று வந்த குறித்த மாணவி மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது மரணத்துக்கு ஆசிரியர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தி சமூக ஊடகங்களில் செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக போலீசார் இதுவரை உத்தியோகபூர்வமான பதில் எதனையும் இதுவரையும் வழங்கவில்லை. இந்த நிலையில் குறித்த மாணவியின் மரணத்துக்கு உரிய பதில் வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் எழுத்து மூலம் முறைப்பாடொன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අවුරුදු 15ක් වයස ඇති 11 වසර ඉගෙනුම ලබන දිල්ෂි අම්ෂිකා කියන දැරිය පාසල් ශිෂ්‍යාවක් පහුගිය 29 වෙනිදා කොටහේනේදී තට්ටු 7ක් උඩ ඉඳන් සියදිවි හානි කර. ඒ වගේම අපි දැක්කා දැන් සරසවි ශිෂ්‍යයෙක් සබරගම විශ්වවිද්‍යාලයේ සියදිවි හානි කරගත්තා. දැන් මේ රටේ අධ්‍යාපන ක්ෂේත්‍රයේ මේ වගේ සියදිවි හානි කර ගැනීම සිදුවීම බරපතල ප්‍රශ්නයක්. දැන් අපි දන්නවා සෞඛ්‍ය ප්‍රවර්ධන කාර්යාංශය පහුගිය මාසේ ඔවුන් පාසල් 40ක ළමයි 3343 දෙනෙක් සම්බන්ධයෙන් ඔවුන් කරා අධ්‍යයනය. ඒ අධ්‍යයනයන් තුළ ඔවුන් කියලා දෙන කාරණාව තමයි ළමයි ඇත්තටම දැන් ගත්තොත් 18ක් මානසික ආබාධ වලින් ඉඳලා තියෙන්නේ, ඩිප්‍රෙෂන් තත්ත්ව. ඒ වගේම ළමයි 9.1ක් සියදිවි හානි කරගන්න තියෙන කරගෙන තියෙන. ඒ වගේම 9.4ක් සියදිවි හානි කරලා ප්ලෑන් කරලා තියෙනවා, සැලසුම් කරලා. මේ වගේ පාසල් දරුවෝ දැරියෝ මේ ආකාරයෙන් සියදිවි හානි කරගන්න තත්ත්වයට පත් කිරීම සමාජයක් ඇట్ట වගකීම් බාර ගන්න. මේකේ දරුවන්ගේ ප්‍රශ්නයක් නෙවෙයි මේක. ඒ නිසා මේ දරුවන්ගේ ප්‍රශ්නේ සමාජයක් වගකීමක් ඇట్ట බාර ගන්න ඕනේ. අධ්‍යාපන පද්ධතිය වගකීමක් ඇట్ట බාර ගන්න ඕනේ. මේවා වෙන්න දෙන්න බෑ. ඒ නිසා පැහැදිලිවම කියනවා මේකට යුක්තියක් වෙන්න ඕනේ මේ දෙමව්පියන්. ඒ වගේම ඉදිරියේ මේ දරුවන්ට මේ තත්ත්වය ඇති නොවිය යුතුයි කියන කාරණාව අපි පැහැදිලිවම කියනවා. අපි බලාපොරොත්තු වෙනවා මේ සම්බන්ධයෙන් පූර්ණ පරීක්ෂණයක් සිදු විය යුතුයි කියන කාරණාව අපි අවධාරණය කරලා කියන්න කැමතියි.
அத்துடன் தமது மகளை இந்த சமூகமே தனிமைப்படுத்திவிட்டதாக குறித்த மாணவியின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர்.
அவளுக்கு ஒரு நியாயம் இந்த உலகத்தில் அவளுக்கு கிடைக்கல. அவள் இந்த சமூகத்தையே வெறுத்து தான் அவள் இந்த முடிவுக்கு வந்தா. தனக்கு நடந்த அநியாயத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கலன்ட்டு எங்களையே அவள் வெறுத்தா, அம்மா அப்பாவையே வெறுத்தா. தான் அவ்வளோ கனவுகளோடு இருந்த ஸ்கூலில் தனக்கு படிக்க கிடைக்கல, தன்னை பாடசாலையிலேருந்து மாற்றினதுக்கு அவள் ரொம்ப வருத்தப்பட்டா. தனக்கு இந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணமானவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடைக்கலன்ட்டு அவள் அதில் ரொம்ப கவலையாக இருந்தா. இந்த சமூகத்திலேருந்து வெறுக்கிற நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அவளுக்கு உதவி செய்யத்தான் நானும் அப்பாவும் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டோம். ஆனால் நமக்காக யாருமே பேசலை, என் பிள்ளைக்காக யாருமே பேசலை. நாங்கள் அவளுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் செய்யலைன்ட்டு நாங்கள் நினைக்கிறோம். அவளை தனிமைப்படுத்திட்டோம். இந்த சமூகமே அவளை தனிமைப்படுத்திட்டாங்க, அவளை ஒதுக்கிட்டாங்க. அவள் இல்லாட்டி படிப்புல கூட ஆசையாக கிளாஸுக்கு போன புள்ள தான். கிளாஸில் வச்சு அவளை எல்லாரும் முன்னைக்கு எழுப்பாட்டி அவளை அசிங்கப்படுத்திட்டாங்க. அதால தான் அவள் இன்றைக்கு இந்த நிலைமைக்கு ஆளானா.
சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழையுடனான வானிலை நிலவக்கூடும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியா தாக்குதல் நடத்தினால் பதிலுக்கு பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என அந்நாட்டின் தூதுவர் மிரட்டல் விடுத்துள்ளார். பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. முன்னதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி இந்தியாவுக்கு எதிராக அணு ஆயுதங்களை பயன்படுத்தப் போவதாகவும் எல்லைகளில் 130 ஏவுகணைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதுவர் முகமது கலீஃபா ஜமாலி இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என மிரட்டல் விடுத்துள்ளார். ரஷ்ய ஊடகமான RTக்கு அவர் அளித்த நேர்காணலில் இந்திய ஊடகங்கள் தங்களுக்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றன. இந்த விவாதங்களில் பங்கேற்க எங்களுக்கு ஆர்வம் இல்லை. இருப்பினும் இந்தியா தாக்குதல் நடத்தினால் வழக்கமான ஆயுதங்கள் முதல் அணு ஆயுதங்கள் வரை எதையும் பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.